முதலே சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் ப்ரிப்பேர்ட் ஆயிருப்பேன். திடீரென்று வந்து கேட்குறீங்க.
நாங்கள் திடீரென்று வந்து இங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலவரங்களை மக்கள்கிட்ட கேள்விகளுக்கு கொண்டு போகணும்னு யோசிக்கிறோம்.
ஓகே, சொல்லுங்க.
நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பானவர் என்ற NIC.
NIC.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு பேஷண்ட்ஸ் இங்கே வருவீங்க?
ஒரு நாளைக்கு ஸ்டாட்டிக்ஸை பார்த்து, அதில் ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது. நான் இருக்கா இதையே கேட்குறேன். ஒரு நாளைக்கு நான் டோட்டலாக தான் வச்சு
சரி, கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஃபார்முலா வச்சு கிட்டத்தட்ட ஒரு 800ல இருந்து 1000 வரைக்குமான நோயாளர்கள் வர்றன்ற ஒரு
டோட்டலாக எனக்கு ஒரு மாதம் 16,000 17,000 வருது. அப்போ அதை 30ஆல் பிரிக்கணும்.
கிட்டத்தட்ட 16,000 17,000 ஒரு மாதத்திற்கு.
ஓ, ஒரு மந்த்துக்கு, ஒரு மாதம், ஒரு மாதம், ஒரு மாதம் 16,000 17,000.
ஒரு மாதம். 16,000 17,000 நோயாளர்கள் வந்து இங்கே வரையணும்.
ஓ,
உண்மையில மிகப்பெரிய விஷயம். எப்படி உங்களுக்கு இங்க முகாமைத்துவம் செய்யக்கூடிய மாதிரியான அளவுக்கு பணியாளர்கள் இருக்கணுமா?
ஸ்டாஃபை கேட்குறீங்களா? சரியான கஷ்டம். நான் இங்கே பாஸ் அவுட் பண்ணின நாள்ல இருந்து 32 வருஷமா இங்கே கடமையாற்றுறேன். நான் ஆரம்பத்தில் பாஸ் அவுட் பண்ண 1993 ஜூலை, அந்த டைம்ல இருந்தே ஷார்ட்டேஜ் தான். ஒரு நர்ஸ் 3 நர்ஸ் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கணும். ஹெல்த் அசிஸ்டன்ட் அட்டண்டன்ட் அவைகளும் ஷார்ட்டேஜ் தான், நர்சிங் ஸ்டாஃபும் ஷார்ட்டேஜ் தான். பாஸ் அவுட் பண்ணி வரையினம். ஆனால் என்ன செய்யணும்? டிரான்ஸ்ஃபரில் போயினம், ஃபாரின் போயினம். அப்படி அப்போ எங்களுக்கு இங்கே ஷார்ட்டேஜ்.
இங்க
எங்களுக்கு இப்போ டிரான்ஸ்ஃபரில் போனாலும் என்ன நடக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ 3 நர்ஸ் போகுதுன்னு வையுங்க, போனாங்க அதுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் இல்லை. 3 நர்ஸை தர வேணும். தர்றதுக்கு நிர்வாகத்திட்டையும் ஆளணி இல்லை, நர்சஸ் இல்லை. அப்போ அவைகளும் ஒன்றும் செய்யலாம்.